அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையுமாகிய அல்லாவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீ ஐலங்களின் ரட்சகனான அல்லாஹுக்கே எல்லா புகழும் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சலாமும் எங்கள் நாயகம் முகமது சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் புனித குடும்பத்தார் சங்கை மிக்க தோழர்கள் அனைவர் மீதும் உண்டாவதாக புனித ரமலான் நோன்பு மூன்று ஓத வேண்டியது வா

புனிதமிக்க இம்மாதத்தில் தெரிந்த சிந்தனையையும் விழிப்புணர்வையும் எனக்கு வழங்கி அருள்வாயாக அறியாமையை விட்டும் பகட்டை விட்டும் என்னை தொலைவிலாக்கி வைப்பாயாக இம்மாதத்தில் உன் தயாளத்தினால் இறங்கும் நன்மைகள் அனைத்திலும் எனக்கு பங்கு கிடைக்கச் செய்வாயாக சையதீனம் முகம்மது வாலிஹி வாஸ்ஹாபிஹி அஜ்மயி அல்லாஹவின் வாழ்த்துதரும் அருள் சாந்தியும் அவனுடைய படைப்புகளில் சிறந்தவர்களும் அவனுடைய மணிமண்டபத்தின் பேரொலியும் எங்களின் தலைவரும் தாளாளருமான பெருமான் முகம்மத் சல்லல்லாகு அலைகுவசல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் வழித்தோன்றல்கள் தோழர்கள் அனைவர் மீதும் உண்டாவதாக சுப்கான ரப்பிக்க ரப்பி இஸ்ஸதி அம்மா யூசிஃபூன் வசலாமுன் அலல் முர்சலி வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் மிக்க உம் இறைவன் தவறான வர்ணிப்புகளை விட்டும் மிக தூயவன் அவனால் அனுப்ப பெற்ற தூதர்கள் அனைவர்கள் மீதும் அவனுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக புகழனைத்தும் உலகங்களை படைத்து போஷித்து பரிபக்குவப்படுத்தும் அல்லாஹுக்கே உரித்தானவை